இன்றைக்கான வீடியோ பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான வீடியோ பதிவோடு தான் நான் இன்றைக்கி வந்திருக்கேன். அது என்ன பதிவு அப்படின்னாக்க, நம்ம முருங்கைக்கீரை சட்னி தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். பாருங்கள், அதுக்கு நான் முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கீரைகளை எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை எடுத்து நல்லா உருவி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அது கூடயே கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கருவேப்பிலை ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் எடுத்திருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன், ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அடுத்ததாக புளி கொஞ்சம், அடுத்ததாக பூண்டு கொஞ்சம், காஞ்ச மிளகாய் ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், தேங்காய் எடுத்திருக்கேன். இதுதான் நமக்கு தேவையான பொருட்கள். தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். பலகார சட்டி எடுத்துக்கலாம். அது பலகார சட்டி காஞ்சது நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயுது. இந்த ஸ்டேஜில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியுது. இப்போ வந்து உளுந்தையும் இது கூட போட்டுக்கலாம். உளுந்தும் நல்லா பொரிஞ்சு வரும். நல்லா கிண்டிக்கலாம் கரண்டி வச்சு. இந்த உளுந்து பொரிஞ்சதையும் நம்ம வந்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். அடுத்ததாக அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளியை போட்டுக்கலாம். இப்போ நம்ம தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி போட்டதுமே இது கூடவே கொஞ்ச நேரம் உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக வணங்கி வரும். வெங்காயம் தக்காளி பாருங்கள் ஓரளவு நல்லா வணங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து தேங்காய், காஞ்ச மிளகாய், பூண்டு, புளி இது எல்லாத்தையுமே நம்ம கொட்டிக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ நம்ம முருங்கைக்கீரையை போட்டுக்கலாம். முருங்கைக்கீரையை நல்லா வணக்கிக்கலாம். இப்போ கருவேப்பிலையை நம்ம போட்டுக்கலாம்.
கருவேப்பிலையும் முருங்கைக்கீரையும் நல்லா வணக்கி விடுவோம். நல்லா வணங்குற வரைக்கும் வேகட்டும். இருக்கிற எல்லா முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையும் நம்ம போட்டுக்கலாம். எல்லாமே போட்டாச்சு. இப்போ நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு, சட்னிக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கிட்டோம். அவ்வளோதான். நல்லா கிண்டிக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும். சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. ஏன்னா முருங்கைக்கீரையும் தனியாக சாப்பிட மாட்டேன்றாங்க, கருவேப்பிலையும் வந்து நம்ம தனியாக போட்டோம் அப்படின்னா சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இப்போ தாளித்து போடுற கருவேப்பிலையெல்லாம் எடுத்து தூர தூக்கி போட்டுறாங்க. அந்த மாதிரி உள்ள சமயத்துலலாம் நம்ம அரைச்சி கொடுத்தோம் அப்படின்னாக்கா அவங்க எப்படியா இருந்தாலும் சாப்பிட்டு தானே ஆகணும், அவங்க சாப்பிட்டுடுவாங்க. இப்போ இதே மாதிரி நம்ம சட்னி செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா விரும்பியும் அவங்க சாப்பிடுவாங்க. தனியாக சாப்பிட்டா தான் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம சட்னியாவோ இல்லை துவையலாவோ இல்லை பொடியாவோ செஞ்சு கொடுக்கும்போது அவங்க ஈஸியாக இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்டுக்குவாங்க. சாப்பாட்டுக்கு கூட நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம் இதை. ஓகே, நல்லா வணங்கட்டும். வணங்கினோம்னா தான் அந்த கருவேப்பிலை பச்சைத்தன்மைலாம் போய் நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா கருவேப்பிலை வந்து கசக்கிற மாதிரி இருக்கும். முருங்கைக்கீரையும் போட்டிருக்கோம், அதனால் முருங்கைக்கீரையும் கசக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டுமே நல்லா வணங்கணும். வணங்கி வந்தால் தான் அந்த கசப்புத்தன்மை மாதிரி நல்லாயிருக்கும். நல்லா நம்ம வணக்கிக்கலாம். வணக்கிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து தாளிச்சதுக்கப்புறம் ஒரு வணக்கு வணக்கிடலாம். அப்போ தான் நைட் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். ஏன்னா தேங்காய் போட்டதுனால மதியத்துக்கு மேலே இருந்தாலே கெட்டு போயிடும். நல்லா வணக்கிட்டோம் அப்படின்னா அது நைட் வரைக்கும் இருக்கும், சீக்கிரம் கெட்டு போகாது. ஓகே, கொஞ்சம் நேரம் விடுவோம், அப்படியே வணங்கட்டும், வணங்கி வரட்டும். இந்த கரண்டியில் உள்ளதையும் பழிச்சு போட்டுக்கலாம். நம்ம எவ்வளோ முருங்கைக்கீரை போட்டோம், எவ்வளோ கருவேப்பிலை போட்டோம், ஆனால் பாருங்கள் வணங்கினதுக்கப்புறம் சுண்டி எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. அவ்வளோதான். சுண்டுனா நம்ம ரொம்ப கம்மியாக போயிடும். பாருங்கள், நல்லா வணங்கிடுச்சு. இந்த மாதிரி வர்ற வரைக்கும் நம்ம வணங்கணும். இப்போ நம்ம வந்து இந்த கீரையெல்லாம் ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஆறுனது மிக்சி சாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், போதும். இந்த அளவுக்கு வணங்கினது நம்ம நம்ம ஆற வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம தக்காளி சட்னி ரெடி பண்ணிக்கலாம். இங்கே இட்லி அடுப்பில் வெந்துட்டுருக்கு. ஓகே, நல்லா வணங்கட்டும். நம்ம கொண்டுட்டு போய் ஆற வச்சுட்டு வந்துடலாம். ஆறிடுச்சு. இப்போ நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. சட்னி டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். எண்ணெயை ஊற்றியாச்சு. அடுத்தது நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியுது. இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறதையும் இதோட போட்டு ஒரு கிண்டி கிண்டிக்கலாம். நல்லா வலிச்சு விட்டுக்கலாம். ஓகே, பாருங்கள், சட்னியெல்லாம் தாளித்து போட்டாச்சு. சட்னி எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஓகே, இன்றைக்கி முருங்கைக்கீரை கருவேப்பிலை போட்டு சூப்பரான ஒரு சட்னி செஞ்சிட்டோம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே, பாய்.